இல்ல திருப்பி வச்சுட்டாங்க. அவன் இருக்கும்போதே ஃபோன் போட்டு பாருங்க, செல்போன் போட்டு பாருங்க, சொல்றாங்க முடிப்பாங்க.
அண்ணே சேனல் பேரு சரி.
பந்தயத்துக்கு
போட்டோம், உங்க மாடு கொஞ்சம் போட்டோம், இடம் கிடக்கு.
குறைக்கவா? குறைக்கவா கூட்டவா? கேமராலையா இதுல பாரு.
kabbadi இங்கே வந்து kabbadi இங்கே வந்து.
குறைக்கவா? கேமராலையா இதுல? பாரு. குட்ட
பைக் வந்து விழா கமிட்டி காவல்துறை இன்ஸ்பெக்டர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓட்டாளி பின்னாடி இருந்து அன்பான வேண்டுகோள் பார்த்து.
யாரும் அடைச்சு ஓட்டக்கூடாது, விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. பச்சை கொடியில பிரிச்சா பரிசு கிடையாது பாத்துக்கோங்க. அடைச்சாலும் பரிசு கிடையாது, பச்சை கொடியில பிரிச்சாலும் பரிசு கிடையாது பாத்துக்கோங்க. பச்சை பைக் பைக் வண்டி போகட்டும், வெளில போங்க. மைக் ஒன்று கேட்டு ஓட்டிக்கோங்க. அந்த பைக்கு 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 உள்ள போயா, பைக் உள்ள போயா, போடுற பைக் போட்டு போடுறேன்.
மெதுவாக பண்ண, மெதுவா
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகள்.
மெதுவா மெதுவா.
முதலாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம்.
அண்ணா, மெதுவா போங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர். கொஞ்சம் slow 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 driver slow டிரைவர்னு இன்னும் ஸ்லோ படுத்தணும். ஸ்லோ பண்ண வேகத்தடை விட்டு அட்வான்ஸா போய் ஏறி வாங்கிக்கோங்க.
அந்த வண்டி தானே கணக்கு பண்ணீங்களா? அந்த டூ வீலர் கணக்கு பண்ணீங்க.
முதலாவது வந்து கொண்டே ஸ்லோ போட்ட டிரைவரே டிரைவர்னே மாடு தள்ளிட்டு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி மாணிக்கராஜா இடையர்த்தி மங்கலா மிட்டாய் குலசேகரன் கொண்டிருப்பது மாரீஸ்வரன் சிகுலிப்பட்டி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரமட்டி நினைவாக அவினாஷ் பச்சபெருமாள்புரம் முத்தியாதேவர் நினைவாக சிவாஜி குப்பகுறிச்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டி. அந்த ஹெட்லைட்ல two wheeler off light off பண்ணலாமா? டூ வீலர் ஹெட்லைட்டு அந்த முன்னேற வண்டி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
அது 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 அது
அப்படி அப்படியே போட்டுக்கோ. ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண டிரைவரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளமா அவினாஷ் பச்சை பெருமாள் புறா. சவுந்தரமடி நினைவாக அவினாஷ் பச்சை பெருமாள் புறா. முத்தையாத்தேவர் நினைவாக சுபாஷா குப்பக்குறிச்சி, சுபாஷா குப்பக்குறிச்சா. பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி மாணிக்கராஜா இடையத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரன் நல்லூரா. சக்கமால்புரம் செல்வமா பூசனூர் மொட்டைய சாமியா வேட்டூர் அழகா கூடலூர் அன்பா மரியாள் குறிச்சி உண்ட யாரோ பைத்ராமங்கலத்து கண்ணனா. ஸ்லோ அண்ணே கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டு டிரைவரே கொஞ்சம் ஸ்லோ போட்டு மாடு தள்ளித்தான் வருது. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுலம், எம் கண்ணன் வேலகுலம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வேட்டூர் அழகா கூடலூர் அன்பா, வேட்டூர் அன் வேட்டூர் அழகா கூடலூர் அன்பா பூசனூர் மொட்டைய சாமியா.
மெதுவா போனேன், மெதுவா போனேன்.
முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரவடிவு நினைவாக அபினாஷ் பச்சபெருமாள் வர முத்தையாத்தேவர் நினைவாக சுபேட்சா குப்பக்குறிச்சி.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இடையத்தி மங்களா விட்டாய் கொள்ள சேகரநல்லூர் கொள்ள சேகரநல்லூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குள்ளா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டாளியில் கலந்து அடுத்தடுத்து வேகம் இருக்கு.
ஆ
சுடலமான சுவாமி கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு போட்டு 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 வண்டி போட்டு போட்டு. மூணாவது ஒரு வடக்கு மணி எதுவும் பேர் கொடுத்துருக்காங்களா? நோட்டு எடுத்து பாருங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
கண்ணன் சிங்கிலிவட்டி மாரீஸ்வரன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாட்டடி பந்தயத்தில் அஞ்சாவது மாட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இடையத்தி மங்களா விட்டாய் குலசேகர் நல்லார். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேல குலமா சமூசாமி ஆகிய நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூச நூறா சிவபண்ணே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
நிற்க போகிறான். நம்ம ஆற்றுக்கு நிற்கிறோமா?
ஒரு நல்ல இடமா ஏற்றி ஏற்றி படிங்க.
ஆ, ஆற்றுக்கு அந்த நிற்க போகிறாங்க. இந்த ஊரை தாண்டி வர்றது அவருக்கு போகிறாங்க.
ஆ
பூஞ்செட்டு மாடு அந்த இடத்துல போட்டுருந்தா
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று
மெதுவாக பண்ணு மெதுவாக பண்ணு. ஆ இறக்கான்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
மாட்டுக்காரங்க உள்ளூர் மாட்டுக்காரங்க முன்னாடி போகிறான்.
பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இடையத்தீமங்கலம் விட்டாய் குல சேகநல்லூர் முதலாவதாக.
அவன் வயசாக
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சமூசாமி நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூஷணா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
வேத்தாங்க
மகதீஷ்.
ஆ இந்த போட்டு போட்டு போட்டு
நான்காவது ஐந்தாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது சௌக்கினாஸ் வெச்சபெருமாள் முத்தியாத்தவர் நினைவாக
போட்டு பண்ணு போட்டு பண்ணு போட்டு பண்ணு.
போடுற போடுற போடுற. வேகத்துல இருந்து அட்வான்ஸ் போயிருக்க. மரம் கொப்பு இருக்கு, ரைட்ல இருந்து போயிருக்க. வேகத்துல இருந்து அட்வான்ஸ் போயிருக்கா. காளிஸ்வரம் ஓட்டுற மாதிரி காளிஸ்வரம் பின்னாடி கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூரா? மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகர சிலோன் காலனி சிலோன் காலனி ஓட்டி வருகின்ற சாரதி நாலாயிரத்தி பாரு பேரை பாருங்க.
அப்படியே ஓரமாக ஓட்டி பாட்டுனே நல்ல இடமா.
அங்கிட்டு போயிட்டு ஆட்டோ நிப்பாட்டு நிற்கான்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி மதிய முதல் பரிசு மொத்தம் ஐம்பது தட்டி செல்வது
நம்ம ஆட்டோ ஆட்டோ நிற்கும். நம்ம முன்னாடி போவோம். அவங்க இங்கே போகிறாங்களா?
நல்லா ஸ்லோவாக போங்க ஸ்லோவாக போங்க. மாடு லாங்கு.
சோபனை. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இளையத்திமங்கலம் மிட்டாய்குல சேகனூர் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர்
அவங்க மாட்டு
மெதுவாக போனேன், மெதுவாக போனேன்.
அன்பு.
அது வாழ வாழ அதுக்கு எடுக்கிற மாட்டேன் எடுக்க மாட்டேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குள்ள ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முக விநாயகர்.
மாடு வீடு வந்து அதுக்கு எடுக்கிற மாட்டேன்
ஆ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மகதீஷ் பேத்தூர் மகதீஷ் பேத்தூர் கௌதம் பிரபாகரன் சிலோன் காலனி.
நாங்கள் சொல்லுவாங்க.
ஸ்லோ போட்டானே டிரைவரே, அண்ணே கொஞ்சம் ஸ்லோ போட்டுனே, பொறுமையா போங்களேன்.
சைடு கொஞ்சம் எடுக்கணும். இந்த சைடு கொஞ்சம் எடுத்து இந்த சைடு கொஞ்சம்
கொஞ்சம் ஸ்லோ போட்டானே, ஸ்லோ போட்டானே டிரைவரே, கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். வேகத்தோட இருந்தா மட்டும் அட்வான்ஸா போய் ஏறி இறங்குனேன். வாங்க என்ன வணக்கம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கராஜா இளையதீபங்கலம் மிட்டாய் குல சேனலூர் முதலாவதாக ஆச்சாரிய இரண்டாவது மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரன் பாஞ்சை சிலோன் காலனி பாஞ்சை சிலோன் காலனியா சண்முசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூச நூறா சவுந்தரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சைப்பெருமாள்புரம் முத்தியாத்தேவர் நினைவாக சுமேஷா குப்ப குறிச்சா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை S P hotel Kayathar P K P Press Kayathara சேர்ந்த ஐயனார்குடி பாலன் சொக்கலிங்க பிரமா உதயம் துரைப்பாண்டிய நாலத்துலா
இன்னும் கொஞ்சம் அப்படி ஸ்லோ, இன்னும் கொஞ்சம் லைட்டாக உருட்டுங்க.
வேத்தடை ரெண்டு வேத்தடாண்ணா.
நெல்லைப்பையாத திருச்செந்தூரா முத்து ஸ்ரீ
ஏ வேத்தடை
ஆ ஆ
மூலக்கரை சித்தர் சங்குச்சாமி சிங்கிலி கொண்டு இருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல
ரெண்டு வார்த்தை மூணு வேத்தடை வேத்தடை
ஆ ஆ
இரண்டல்ல அறுபத்தி மூணு வண்டிகளும் சேர்ந்தே வருது.
பின்னாடி பின்னாடி.
அண்ணே மெதுவாக போனேன், மெதுவாக போனேன், மெதுவாக போனேன்.
பிரேக் மெல்ல அடிக்கிற வேகத்துல அட்வான்ஸா போய் முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆ வேத்தடை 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 அதுக்கு ஆமாம். அண்ணே கொடி வந்துட்டு நான் பின்னாடி போக வேண்டாம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக
அண்ணே
இன்னும் கொடி என்ன இருக்குண்ணே?
வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி
வந்துருக்கு கொடி பின்னாடி
ஆ சின்ன கொடி என்ன இருக்குண்ணே?
நினைவாக வாடிக்கை வடிவேலு தம்பி வடிவேலு இங்கே வண்டியில
இல்லை.
அண்ணே ஒரு வாரமாக நிப்பாட்டேன்.
இருக்கா?
இப்போ பின்னாடி வந்துட்டு
அதுக்கு என்னப்பா டீச்சர் நீ ஓடி வந்து மாடு தள்ளிடக்கூடாது, பஞ்சாயத்துல
அண்ணே இது பூந்துட்டுனே, இது
இல்லை சின்ன மாடு
இருக்காங்க வண்டியில இருக்கா
அண்ணே இது பூந்துட்டுனே.
பக்கத்துல
இல்ல இறங்கி நின்னுக்கோ, அவ்வளவுதான், ஒண்ணும் பிரச்சனை. சரி
பக்கத்துல போட்டு வச்சிருக்கு. முன்னாடி கொடி போக முடியாது. நம்ம கொடி மாடு மாட்ட முடியாது.
முதலாவது வந்து அண்ணே திருப்பூர் கேட்டுக்கோங்க. ஓட்டாளி பச்சை கொடி
அண்ணே மெதுவாக போனேன், அண்ணே
ஆ ஆ ஆ
வரப்போது வருஷம் கட்டிக்க, பிரிச்சா பரிசு கிடையாது பாத்துக்க.
மெதுவாக போனேன்.
ஆ
பச்சை கொடிகளை பிரிச்சா பரிசு கிடையாது. மாடு அமுக்குச்சு அமுக்கலன்னு பேச்சுக்கு இடமே கிடையாது. வருஷம் கட்டிக்கா, பச்சை கொடி வருது, வருஷம் கட்டிக்கா. முதலாவது வந்து கொண்டு இருப்பது
பச்சைக்கொடி வந்துட்டு அதுதான் சொல்கிறேன். பச்சைக்கொடி வந்துட்டு போனால் பின்னாடி முன்னாடி வர முடியாது.
இந்த காத்தாடி திருப்பா முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கராஜா இளையதீபங்களா மிட்டாய் குல சேகநல்லூர் சேகநல்லா.
பச்சைக்கொடி வந்துட்டு போனால் முன்னாடி வர முடியாது. அது சொல்கிறேன். நம்ம நம்ம தான் கொடியில் எடுத்துருவோம். கொடியில் மாடு இருக்குல்ல எடுத்துருவோம். சரியானே?
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
அவன் கொடிக்கு வர முடியாது. அவங்க கொடிக்கு வர முடியாது.
ஆ ஆ
நம்ம கொடியில் எடுத்துருவோம்.
பொறுமையா திருப்புங்க, அவசரம் இல்ல, பொறுமையா திருப்புங்க.
சரிதானே?
சரிண்ணே.
ஒரு வழி விடுங்க, ஒரு வழி விடுங்க.
இல்லை பச்சைக்கொடி வந்துட்டு வரும். கொடி ஒன்று நாங்கள் அதான் கொடி வந்துட்டு வந்துட்டோம்.
அப்படியே ரேஸ்ல சொன்ன மாதிரி
நானே கொடி வந்துட்டு போய் பின்னாடி போனால் கொடிக்கு வர முடியாது. முட்டை கொடி பின்னாடி வர முடியாது. கொடிக்கு வர முடியாமல் போயிடும்.
ஆ
நம்ம கொடி எடுக்கணும். கொடி எடுத்து மாடு ஒரு ஒரு வண்டியாக இருக்கணும்மா.
பச்சை கொடி வரப்போது, பச்சை கொடி வரப்போது.
கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திராசன் நினைவாக
நான் அப்படியே கொடி சுற்றிட்டா
அண்ணே.
மாணிக்கராஜா இடையத்திமங்கலம் விட்டாய் குலசேகரநல்லூர்
போட்டு நானும் அப்படியே கொடி சுற்றிருந்தா வந்தாச்சா?
ஆமாம் ஆமாம், அப்படிதான். ஆ கொடி
எம் கண்ணன்
ஆ,
வச்சுட்டு
வேலங்குளா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
முன்னாடி போகணும் தேவையில்ல, முன்னாடி மட்டும் காமிச்சு போனால் போதும். பின்னாடி விட்டு நான் பரமணியாக போட்டு போங்க.
ம், போட்டு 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 எதிர் வண்டி மட்டும் பார்த்துக்கணும்.
ஆ பார்ப்போம், ஓடிடலாம். சரி பார்த்துக்கலாம் பார்த்து பார்த்துக்கலாம்.
ஆ போட்டு வா. போட்டு பண்ண போட்டு பண்ணு போட்டு பண்ணு. மெதுவா மெதுவாக பண்ண மெதுவாக பண்ண. அப்படியே சென்ட்ரு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டோம்.
ஆ
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னவாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, போட்டு போட்டு போட்டோம், ஒன்றல்ல இரண்டல்ல, இருபத்தி மூணு வண்டிகளில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா
போட்டு போட்டு நான்
நீங்க வர நீங்க வர மாட்டேங்கிறீங்க.
கூடலூர் வனராஜா கூடலூர் கஜேந்திர ராசரி நினைவாக மாணிக்க ராஜா இடைத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரநல்லூர் முதலாவதாக.
மெதுவாக போனேன் மெதுவாக போனேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை Nachiyar S P hotel Kayathar P K P brothers Kayathar.
அண்ணே இங்கே நடுவில் வைங்க எப்படி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஆ
எனக்கு பின்னாடி வச்சுக்கோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சீதமாவட்டத்தை பங்குக்கு முதல் பரிசை தட்டி செல்வதற்கு தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு முதல் பரிசு ஐம்பதாயிரத்தை தட்டி செல்வதற்கு கூடலூர் அன்பா, சக்கத்தால்புரம் செல்வமா, ஜெயந்தார் ராஜாவா?
அண்ணே அப்படியே இந்த மாடை விடுண்ணே. போட்டேன், முத மாடை விடுண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியில் அன்பன கொடிக்கு முன்னாடி அன்பன கொடிக்கு போட்டு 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 கீரை மாத்து, அந்த கீரை மாத்து, கீரை மாத்து.
போட்டுண்ணே, லைட்டாக போ. ஆ
அன்பன கொடிக்கு நீங்க முன்னாடி அன்பனா சரி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அந்த முன்னாடி வண்டியில இருக்க மாடு முடிஞ்சா வண்டியில இருக்கிட்டா போட்டு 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 மணி வண்டியில இருக்க மணி கிங்கு ரெண்டு வண்டியில இருக்க மணி கிங்கு கிங்கு வண்டியில இருக்க வண்டியில இருக்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. ஒன்னையும் சொல்லத்தான் செய்யறேன் சரியா? போட்டு போட்டு முதலாவது வந்து கொண்டு போட்டுனே அடே போட்டோம் அடே போட்டு போட்டுனே.
ஆ அப்படியே ஒரு வாரம் நிப்பாட்டுங்க. மொத்தம் வண்டி ஏறான்.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா கூடலூர் வண்ணராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கராஜா மாணிக்கராஜா இணைத்தி மங்கலம் மிட்டாய் குல சேகரநல்லூர் மிட்டாய் குல சேகரநல்லூர்.
விடணே, நிப்பாட்டினே நிப்பாட்டினே.
முன்னாடி ஓட்டு முன்னாடி வர முடியாது.
ஆமாம்
முன்னாடி வர முடியாது, நிறுத்த முடியாது.
ஆமாம். ஆ இப்போ போங்க. ஆ ஆ ஏறிங்க. பார்த்து மாடு ஏறிடாமா சந்துக்கு. மெதுவா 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 பண்ண மெதுவா பண்ண மெதுவா பண்ண மெதுவா பண்ண.
அது நமக்கு மெதுவாக போனேன்.
ஏ காலி பின்னாடி
ஆ அது அங்கே அங்கிட்டு ஓரமாக நிப்பாட்டுங்க. அப்படி ஓரமாக நிப்பாட்டுங்க. அந்த பக்கம் அந்த முத மாடு போட்டேன்.
ஓட்டருக்கு
போ போட்டுமண்ணே போட்டுமே மாடு பக்கம்ண்ணே. இறக்கம் மெதுவா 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 மெதுவா.
மூணு ரெண்டாவது தானே ரெண்டாவது ரெண்டாவது தானே.
ஆமாண்ணே. ஆ மெதுவாக பண்ணே மெதுவாக பண்ணே மெதுவாக பண்ணே. சென்ட்ரு இப்படி சென்ட்ரு வேணே, சென்டரில் வச்சு ஓட்டிங்க. ஆ அப்படியே போட்டுமே மெதுவா மெதுவாக போட்டுமுனே.
ம் ம்
இங்கிட்டு ஒரு ஓரமாக நிப்பாட்டினே. ஆமாம்
கொடியை மட்டும் வாங்க. கொடி
இன்னும் வரல.
பக்கத்தில் கொடி கலக்கணும்.
வரட்டும் வரட்டும். இந்த இந்த மாடை காட்டுவோம். நடுவில் தூக்கி நடுவில் போட்டு போட்டேன் லைட்டா.
பின்னாடி போட்டா
இல்லை நிப்பாட்டினேன் நிப்பாட்டினேன். அந்த பின்னாடி காட்டு போயிடும்ண்ணே. நிப்பாட்டினேன்.
ஆ போட்டு லைட்டாக போட்டு அப்படியே நீ போய்க்கினே, அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருந்தேன். ஆ இன்னும் போனேன். ஆ அதான் ஒன்று ரெண்டு போதும். அது மொதல் மாடு பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிடிக்க முடியாது. முத பாடு போயிடுச்சு.
போட்டுனே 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 போட்டு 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 போட்டு. ஆ எளிதில் அப்படியே ஒரு ஓரமான படிக்கணும்.